ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் என்பது என்னவென்றால், தன்னிலிருந்து தசேந்திரியங்களின் வழியாய் வெளியினுள்ளில் பரவுகின்ற சக்தியை தன்னிலேயே ஒன்றாக்கி நிறுத்துவதாகும். அதென்னவென்றால், கண்களால் பார்த்தறிவதும், செவிகளால் கேட்டறிவதும், மூக்கினால் முகர்ந்தறிவதும், நாவினால் ருசித்தறிவதும், தொக்கு அதாவது தோலினால் தொட்டறிவதும், வாக்கு, பாணி, பாதம், பாயு, உபஸ்தம் இவற்றினுடைய தொழில்களை அறிவதுமாகிய மனோசக்தியை தன்னிலேயே ஒன்றாக்கி நிறுத்துகின்றதாகும் ஏகாதசி விரதம். எனில் இவ்வகை தொழில்களை அறிகின்ற அறிவு எதுவென்றால், தன்னில் இருக்கிற ஜீவசக்தி முன் சொன்ன வாக்கு முதலான 5 இந்திரியங்களின் மூலம் மேல் சொன்ன கண் முதல் 5 துவாரங்களின் வழியாய் வெளியினுள்ளில் வந்து அறிகின்ற அறிவு எதுவோ அதுவேயாகும். எப்படியென்றால், நாம் கண் முதலியவற்றை கொண்டு அறிகின்ற அறிவும் கை கால் முதலியவற்றை கொண்டு செய்கின்ற தொழில்களும் உண்டாவதற்குள்ள காரணம் இப்பொழுது நாம் தூக்கம் என்று சொல்லுகிற நிலைமையில் இராமல் தொழிலாகிய சொப்பனத்தில் இருக்கின்றதாலாகும். எப்பொழுது தொழில் என்கிற சொப்பனத்தை விட்டு தூக்கம் என்கிற நிலைமையில் இருக்கின்றோமோ அச்சமயத்தில் மேற்சொன்ன தசேந்திரியங்களினால் யாதொரு அறிவோ தொழிலோ உண்டாவதில்லை. அறிவிற்கு தசேந்திரியங்கள் உத்திரவாதிகள் அல்ல, மனமாகும் உத்திரவாதி. அந்த மனம் உண்டாவதற்கு காரணம் மேல் சொன்ன செவி, கண் முதலிய 5 வித துவாரங்களின் வழியாக ஜீவசக்தியாய் கர்மமாயிருக்கின்ற வாயு வெளியினுள்ளில் பிரவேசிப்பதாலாகும். அது நிமித்தமாகும் மேற்சொன்ன ஐந்திற்கும் கர்மேந்திரியங்கள் என்று பெயர். அதாவது கர்மமாயிருக்கின்ற வாயுவிற்கு வெளியினுள்ளில் போகவும் வரவும் உள்ள வழி ஆனதால் அதற்கு கர்மேந்திரியம் என்று பெயர். அவ்வாறு வெளியினுள்ளில் கர்மமாயிருக்கின்ற வாயுவோடு கூடி சலித்து கொண்டிருக்கும் மனத்தினுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய பிரம்மரந்திரத்தில் ஜீவசக்தியாய் சலித்து கொண்டிருக்கிற வாயுவை அசைய விடாமல் நிறுத்துவதாகும் ஏகாதசி விரதம். ஆத்ம வணக்கம்.